amithsha வெளியிட்ட செய்தி. அதிமுகவில் வெடித்த பரபரப்பு. கூட்டணியை உடைக்க திட்டம் போடும் திமுக தலைகள். வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் மத்திய அமைச்சர் amithshaவை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேசிய போது கூட்டணி ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் அதிமுகவினரோ அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லையோ, இல்லை முதலில் கூட்டணி டீல் போட்டுவிட்டு அதன் பிறகு அதிமுக மட்டுமே தனித்த ஆட்சி அமைத்துக் கொள்ளலாம் என்று திட்டம் போட்டார்களோ தெரியவில்லை. அதையடுத்து amithsha கூட்டணி ஆட்சி என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் இவர்களோ ஆட்சி அதிகாரத்தில் வேறு யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இத்தனைக்கும் அதிமுகவை நம்பி அந்த கூட்டணிக்கு செல்ல எந்த ஒரு கட்சிகளும் தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து அதிமுகவுடன் இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று amithsha அளித்த ஒரு பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அதிமுக ஆட்சி அமைத்தல் அதில் பாஜகவும் பங்கு பெறும் என்று மீண்டும் amithsha திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இதன் காரணமாக தற்போது அதிமுகவினர் அதற்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் vaigai selvan கூறுகையில், தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சியை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். திமுகவோ அல்லது அதிமுகவோ தனித்த ஆட்சி அமைப்பதை தான் விரும்புவார்கள் என்று ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். இதையடுத்து பாஜகவினர் தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்களா, இல்லை நீங்கள் விரும்பவில்லையா? எந்த மக்கள் உங்களிடம் வந்து கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டோம் என்று சொன்னார்கள்? மக்களை பொறுத்தவரை நல்லாட்சி நடக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். கூட்டணி ஆட்சி தனித்த ஆட்சி என்றெல்லாம் அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அதிலும் பல கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கும் போது அனைவரும் சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படிதான் பாஜக இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் கூட்டணி வைத்து போட்டியிட்டு கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து நாங்கள் போட்டியிட்டால் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம் என்று பாஜகவினரும் அதிமுகவின் இந்த கருத்துக்கு பதில் கொடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என்று திமுகவினரும் அந்த கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்களும் கருத்து வெளியிடத் தொடங்கியிருக்கிறார்கள். இதுகுறித்து திமுகவின் முன்னாள் எம்பி செந்தில்குமார் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக ஆட்சி அமைத்தால் அதன் பிறகு அதிமுக என்கிற கட்சியே இல்லாமல் போய்விடும். அந்த கட்சியை பாஜக கபலீகரம் செய்து விடுவார்கள் என்று அதிமுகவினருக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் செய்தி வெளியிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை இதை வைத்து எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்று திமுகவின் IT wing ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடக்காது, amithshaவின் ஆட்சிதான் நடக்கும். அதற்கடுத்து தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டில் அதிமுகவே இருக்காது. அதிமுகவின் மொத்த ஓட்டுகளையும் தங்கள் பக்கம் பாஜக திருப்பிவிடும். அதனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அதிமுகவுக்கு அழிவுதான் என்பது போன்று அவர்களை அச்சுறுத்தும் வகையில் திமுக IT wing செய்தி வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு amithshaவின் இந்த கூட்டணி ஆட்சி என்கிற விவகாரத்தை வைத்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவின் மாஜிகளுக்கும் பீதியை ஏற்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என்று திமுகவினர் கருத்துக்களை இன்றைய தினம் வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இதுகுறித்து அதிமுகவின் மாஜி அமைச்சர் rajendia balaji இடத்தில் மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது, அதிமுகவை பொறுத்தவரை தனித்த ஆட்சி அமைப்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்றாலும் இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்க வேண்டும். அதோடு கூட்டணி மாற்றம் என்பது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். எங்களுக்கு செட்டாகக்கூடிய சரியான கட்சிகள் அமைந்தால் தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பு கூட நாங்கள் புதிய கூட்டணி அமைப்போம் என்று ஒரு குண்டை தூக்கி போட்டுள்ளார். அந்த அளவுக்கு பத்து கட்சிகள் சேர்ந்து போட்டியிட்டாலும் அத்தனை பேரின் ஓட்டுகளையும் வைத்து வெற்றி பெற்று நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம் என்ற பேராசையில் அதிமுகவினர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை இது குறித்து வார்த்தையை விடவில்லை. அவரை பொறுத்தவரை பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவின் கதை முடிந்துவிடும். நம்மை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டார்கள். விஜயிடத்தில் சென்றால் கூட அவரும் கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியாக இருப்பார் என்பதனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்து வருகிறார். இப்படி எடப்பாடி பழனிசாமி உஷாராக இருப்பதினால்தான் இந்த கூட்டணியை உடைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட திமுகவினர் கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளார்கள். அதனால் டாக்டர் ராமதாசின் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணியில் இணைத்துவிட வேண்டும் என்கிற திட்டத்துடன் தூதுவிட்டு வருகிறார் mk.stalin. அதற்காக காங்கிரஸ் கட்சியின் selvaperunthagai யை தைலாபுரத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் அன்புமணி ராமதாசோ தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இணைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால் இந்த விவகாரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கடைசி நேரத்தில் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பதை வெயிட் பண்ணிதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செல்வதாக இருந்தால் அங்கிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறிவிடும். அது குறித்து தொடர்ந்து திருமாவளவன் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரத்தில் அந்த கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறதா இல்லை திமுக கூட்டணிக்கு செல்ல போகிறதா என்பது இப்போது வரை சஸ்பென்ஸாகவே இருந்து வருகிறது. அடுத்த செய்தி, அண்ணாமலை டூ பாயிண்ட் ஓ ஆரம்பம். அடுத்து நடக்கப் போகும் ட்விஸ்ட் இதுதான். amithsha சொன்ன ஒற்றை வார்த்தையால் வெடித்த பரபரப்பு. வரிந்து கட்டி களமிறங்கிய அண்ணாமலை ஆர்மி. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமிழக அரசியல் களத்தில் தொடர்ந்து அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வரும் அண்ணாமலை mk.stalin பரப்பும் பொய் செய்திகளுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுப்பதோடு அதன் உண்மைத்தன்மையையும் பட்டியல் போட்டு வெளியிட்டு வருகிறார். இதன் காரணமாகவே mk.stalin பரப்பும் வதந்திகள் அடுத்த நிமிடமே அம்பலத்துக்கு வந்து விடுகிறது. அதனால்தான் அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய பிறகும் அதே பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறாரே என்று திமுக வட்டாரம் கலவரத்தில் இருக்கிறது. ஆனால் திமுகவுக்கு மேலும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் மத்திய அமைச்சர் amithsha ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பு காத்திருக்கிறது. ஆனால் அவர் தேசிய பாஜகவில் நியமிக்கப்பட்டாலும் கூட தமிழ்நாட்டில் எப்போதும் போல் செயல்பட்டு கொண்டுதான் இருப்பார்.
தமிழகத்தில் பாஜகவை வளர்க்கும் முயற்சியாக அவருக்கு பல அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தமிழக அரசியலில் எப்போதும் போல் அவர் செயல்பட்டு கொண்டே இருப்பார் என்று தெரிவித்திருக்கிறார் amithsha. அவர் சொன்ன இந்த ஒற்றை வார்த்தை அண்ணாமலை ஆர்மிக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. காரணம், அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய பிறகு அவருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுப்பார்கள், தேசிய பாஜகவில் பொறுப்பு கொடுப்பார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகின. ஆனால் அதன் பிறகு எதுவும் நடக்கவில்லை என்பதால் அவரது ஆதரவாளர்கள் சோர்ந்து போனார்கள். இந்த நேரத்தில் தான் அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப் போவது உறுதி என்பது மீண்டும் amithsha வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அதனால் ஏற்கனவே செய்திகள் வெளியானது போன்று தேசிய பாஜகவில் அண்ணாமலை இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் அண்ணாமலை பாஜகவில் எப்போதுமே தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே சோசியல் மீடியாவில் அண்ணாமலை ஆர்மி இன்னும் உற்சாகமாக செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக சார்பில் வெளியிடப்படும் அறிக்கைகள் முக்கிய தகவல்களை உடனுக்குடன் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். அந்த வகையில் அண்ணாமலை தமிழக பாஜகவில் இருந்தால் மட்டுமே கட்சி ஏறுமுகத்தில் செல்லும். அவர் இல்லை என்றால் மீண்டும் மூன்று சதவீத வாக்கு வங்கி உள்ள கட்சியாக பின்னோக்கி சென்றுவிடும் என்பதை amithsha யூகித்து விட்டார். அதனால்தான் தேசிய பாஜகவில் அண்ணாமலைக்கு பொறுப்பு கொடுத்தாலும் கூட தமிழகத்திலும் அவர் எப்போதும் போல் செயல்படுவார் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழக பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலை ஒரு முக்கியமான தலைவர் என்பதை டெல்லி மேலிடம் முடிவெடுத்து விட்டது என்பதையே amithshaவின் இந்த முடிவு உறுதிப்படுத்தியிருக்கிறது.
தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகளுக்கு திடீர் சிக்கல். பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் தங்களை பதிவு செய்து கொண்டதும் அடுத்தடுத்து நடைபெறும் தேர்தல்களில் போட்டியிட வேண்டும். ஆனால் சில கட்சியினர் தேர்தலில் போட்டியிடாமல் பெயரளவுக்கு மட்டுமே கட்சி நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தேர்தலை சந்திக்காத இருபத்தி நான்கு கட்சிகளை தேர்தல் ஆணையம் பட்டியலிட்டுள்ளது. அவர்களுக்கு விரைவில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பவும் திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக இதுபோன்று தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் புதிய கட்சிகள் வருமான வரி விலக்கு, அங்கீகாரம், பொது சின்னம் ஒதுக்கீடு, நட்சத்திர வேட்பாளருக்கான பிரதிநிதித்துவம் போன்ற சலுகைகளை பெற வேண்டும் என்றே கட்சி நடத்தி வருகிறார்கள். அதனால்தான் இதுபோன்ற கட்சிகளுக்கு விரைவில் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்ப உள்ளது. அப்போது அவர்களிடத்தில் விளக்கம் கேட்ட பிறகு ஒரு மாதத்துக்குள் அவர்களை பட்டியலிருந்து நீக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து முடிவு செய்யவும் திட்டமிட்டுள்ளார்கள். இப்படி தமிழ்நாட்டிலிருந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இருபத்தி நான்கு புதிய கட்சிகளின் பட்டியலையும் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது.